அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. kudalnagar ஏரியாவில் தினமணி EB ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டைல்ஸ் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. கிச்சன் மாடுலர் கிச்சன், நல்ல ஒரு எலிவேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 2bhk வடக்கு பார்த்த திசையில் அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் வசதியும் வந்துட்டு இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடு யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.